வணக்கம் மக்களே, welcome to YouTube vivasayi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த பட்டங்களில் என்ன மாதிரி காய்கறி பயிர்கள் போடலாம், என்ன மாதிரி பயிர்கள் போடலாம், நல்ல மகசூல் கிடைக்கணும், ப்ளஸ் வந்து மழையில் பெருசாக பாதிப்பு இருக்கக்கூடாது, நல்ல ரேட்டு போகிற மாதிரி பயிர்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க என்ன மாதிரி பயிர்கள் போட்டால் வந்து நல்ல மகசூல் பெறலாம், எந்த பயிர்கள் வந்து மழையில் பாதிப்பு இல்லாமல் ப்ளஸ் வந்து எந்த அளவுக்கு மகசூலை கூட இருக்கலாம், எது நல்ல ரேட்டு போகும் அப்படிங்கிற ஒரு ஃபோர்காஸ்ட் தான் இன்னும் முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். வீடியோட டில் லாஸ்ட் வரைக்கும் இணைஞ்சிருங்க, அப்போ தான் நிறைய விஷயங்கள் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். இந்த ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மூணு பட்டங்கள்லேயும் வந்து நல்லா போகிற மாதிரி நல்லா விளையிற மாதிரி காய்கறி பயிர்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் சொன்னாங்க. இந்த ஆவணி பட்டம் பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா வந்து பொதுவாக ஆடி கடைசிக்கு ஆவணி முதலுக்குலாம் வந்து காய்கறிகள் இப்போ அப்படிங்கிறது ரொம்ப பொலிவு, எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ நல்லா விலை போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இனி வரும் காலங்களில் நல்லா அதிகமாக போகணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று சில்லி போங்க, ரெண்டாவது கத்திரிக்காய் போங்க, மூணாவது பார்த்திங்கன்னா இந்த குக்குரபேசி குடும்பத்தை சார்ந்த இந்த பாவக்காய், புடலங்காய், அவரைக்காய், சுரக்காய் இந்த மாதிரி நிறையா போங்க. ஏன் அப்படின்னா இன்னொன்று கோழி அவரை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பட்டை அவரை, பெல்ட் அவரைன்னு சொல்லுவாங்க, கோழி அவரைன்னு சொல்லுவாங்க. கோழி அவரெல்லாம் வருஷம் ஃபுல்லாக கிலோ 40 ரூபா to 50 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. ஆனால் உற்பத்தி பண்ணதான் பெருசாக ஆள் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து மழை காலங்களில் கொஞ்சம் வந்து நோய், அழுகல் நோய்க்கு தான் கம்மியாக இருக்குமே தவிர, அழுகல் நோய் தான் வருமே தவிர, இந்த மஞ்சள் நோய் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த வெள்ளை ஈக்களால், வெள்ளை கொசுக்களால் பரப்பப்படக்கூடிய திப்ஸ் மைட்ஸ் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய இந்த extreme yellow vine mosaic virus அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் ஒரு மஞ்சள் கலர் நோய் வரும். அந்த வந்துன்னா வந்து கம்ப்ளீட்டாக செடிலாம் செத்து போயிடும். அதெல்லாம் மழை காலங்களில் கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும். ஸோ குக்குரபேசி குடும்பத்தை சார்ந்த தாவரங்களை வந்து இந்த காலங்களில் வச்சிங்கன்னா ஈஸியாக நல்ல இது கிடைக்கும், நல்ல விலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இனிமேல் வந்து வச்சிங்கன்னா 40 நாள் 50 நாள் மொதல் வரும், 70 நாள் 75 நாளில் முதல் அறுப்பாக இருக்கலாம் ப்ராப்பராக பராமரித்தோம் அப்படின்னா. அப்போது நீங்கள் ஆவணிக்கு வைக்கும்பொழுது புரட்டாசி ஐப்பசிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண சீசனு ப்ளஸ் வந்து கோயில் விசேஷங்கள், ஐயப்ப மலைக்கு மாலை போடுவாங்க. அடுத்து அப்படியே வந்து புரட்டாசி மாதம் வரும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வரும், தை மாதம் பொங்கல் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து காய்கறி இழுப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மழைக்காலங்கள் நிறைய இடங்களில் மழை பெஞ்சு அழுகல் வந்து பயிர்களை வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் கத்திரிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டெம்மு திக்காக இருக்கனால, தண்டு பகுதி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால சீக்கிரம் வந்து நோய்வாய்ப்படுறது குறையும். ஸோ ஆரம்பத்திலிருந்தே நல்லா ப்ராப்பராக பச்சுள்ள வெப்சைட்டில் எல்லா பயிர்களுக்குமான சார்ட்டு போட்டிருக்கோம். மழை காலங்களில் எந்தெந்த பயிர்களுக்கு என்ன உரங்கள் உபயோகப்படுத்தும் சொல்லி சார்ட்டு போட்டிருக்கோம். சல்பேட் சார்ந்த உரங்கள், அம்மோனியம் சல்பேட்டோ மெக்னீசியம் சல்பேட்டோ இல்லை வந்து நீங்கள் சல்பேட் சார்ந்த உரங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அது மூலமாக ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால நிறைய இடங்களில் வந்து மழைக்காலங்களில் நோய்வாய்ப்படுறது வந்து குறையும். இந்த சொலு ஏஎம்எஸ் அப்படிங்கிற மாதிரி உரங்கள்லாம் நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். அப்படிலாம் பண்ணுறது மூலமாக மழை காலங்களில் பயிர்கள் நோய்வாய்ப்படாமல் ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும். அப்போது காய்கறி பயிர்கள் அதிகமாக பண்ணுறது மூலமாக நல்ல வருமானம் பார்க்க முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக காய்கறி பயிர்கள் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணுங்கள், நல்ல மகசூல் அப்படிங்கிறது இருக்கும், நல்ல விலை அப்படிங்கிறது இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த தக்காளி நிறைய பேர் கேட்குறது, தக்காளி போடலாமா ப்ரோ, தக்காளி இப்போ வச்சா விலை கிடைக்குமா? இந்த டைமில் விலை கம்மியாக இருக்குது. மழை காலங்களில் அதிகமான பாக்டீரியல் மற்றும் பூஞ்சா நோய்கள்னால முன்னிலை கெடுக்கல், பின்னிலை கெடுக்கல், பூக்கிற பூ பிஞ்சு அதிகமாக கொட்டும். ஸோ நிறைய இடங்கள்ல அந்த டைமில் தான் 40 ரூபாலேருந்து 70 ரூபா வரைக்கும் தக்காளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் இந்த ஆவணி 15 to 20 தேதிக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் தக்காளி போகலாம். ஆனால் மழை காலங்களில் எதிர்த்து வேலை பார்க்குற மாதிரி பூஞ்சா நோய்களை மேனேஜ் பண்ணுற மாதிரி வந்து ஃபெர்டிலைசர்ஸோ ப்ளஸ் வந்து பெஸ்டிசைட்ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதற்கு தெம்பும் திராணியும் இருந்தால் மட்டுமே நீங்கள் தக்காளி தொடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். தக்காளி மழை காலங்களில் அதிகப்படியான நோய் வாய்க்கு உருவாப்படும். அந்த இதெல்லாம் காப்பாற்ற முடியும், அதெல்லாம் காப்பாற்றிடலாம். நீங்கள் நாங்கள் சொல்கிற மருந்துகளை உபயோகப்படுத்தினா டெஃபினட்டாக காப்பாற்ற முடியும். அதற்கு நீங்கள் ரெடியாக மனதளவில் தைரியமாக ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக விலை எடுக்கலாம் அப்படிங்கிறது எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி காய்கறி பயிர்களை போகும்பொழுது, இந்த மாதிரி பயிர்களை போகும்பொழுது தான் நல்ல மகசூல் பார்க்க முடியும். நிறைய இடங்களில் நீங்கள் மத்திய மாவட்டத்துக்கு தெற்க இருக்கீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் திண்டுக்கல், தேனி, திருப்பூர், அதை தாண்டி டவுன் சவுத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மக்காச்சோளம் தாராளமாக போகலாம். ஸோ மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் 28 ரூபாயில் ஆரம்பிச்சு 32 ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் அறுவடையும் போது போக வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்காச்சோளம் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த ஆவணி பட்டங்களில் நான் சொன்ன இந்த பயிர்கள் உபயோகப்படுத்துறதுனால நல்ல மகசூல் பெற வாய்ப்பு இருக்குது, நல்ல விலையும் போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் லாஸ்ட் 2 இயர்ஸாக வித்த விலையின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஸோ நிறைய இடங்கள் நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் நிறைய இடங்களில் மேட்சாக இருக்குது. ஸோ விவசாயிகள் நீங்கள் தாராளமாக இந்த பயிர்களை உபயோகப்படுத்தி நல்ல மகசூல் பெறணும் அப்படிங்கிறது யூடியூப் விவசாய சார்பாக கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு பயிருக்கும் இப்போ சொன்ன எல்லா பயிருக்கும் வந்து தனித்தனியாக பிடிஎஃப் போட்டிருக்கோம். என்னைக்கு தண்ணி கட்டணும், என்னைக்கு உரம் போடணும், என்னைக்கு மருந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக பிடிஎஃப் போட்டிருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். இது எல்லாமே எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.pachaithundu.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படி ஒரு மொபைல் அப்ளிகேஷனும் தமிழ் லாங்குவேஜில் கொடுத்துருக்கோம். ஸோ விருப்பமுள்ள விவசாயிகள் தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி top to bottom A to Z விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது தொடர்ந்து இணைஞ்சிருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் உள்ளே இணைஞ்சிக்கிறது மூலமாக விவசாயிகளுக்கு 25,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வந்து யூடியூப் விவசாயம் மூலமாக பயிற்சி கொடுத்துருக்கிறோம். டெய்லி அவங்களுக்கு ஒரு கேள்விகளுக்கு எங்கள் டீம் பதில் சொல்லிட்டுருக்காங்க. நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயம் மாறணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. எந்த வீடியோ விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.